Nehru school, Nehru foundation, Nehru
Education
Nehru education.
education society education சொசைட்டிக்கு வந்து நாலு ஸ்கூல் இருக்கு. அதில் அதில் வந்து நாலு ஸ்கூலில் வந்து இவர் தான் கரஸ்பாண்டன்ட். அந்த கரஸ்பாண்டன்ட் மேட்டரில் அவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து சார்ஜ் எடுத்தார். சார்ஜ் எடுத்த பிறகு அவருக்கு பெ- பெரிய பிரச்சனை. அவங்க ஸ்கூலில் வந்து அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா முன்னாள் கரஸ்பாண்டாக இருந்தவர். ஒரு பெ- பிரச்சனை பண்ணிகிட்டே இருந்தார். அவர் பிரச்சனை பண்ணிட்டு இருந்து பல பல ப- பேரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து ப- பல ப- ப- பிரச்சனைகள் ப- பண்ணி இது பண்ணிட்டு இருந்தாரு. அதனால வந்து ஆஹ், என்ன, இப்போ கடைசியில் வந்து மூணு பேரை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. மூணு பொண்ணுங்களை வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து, இந்த கம்ப்ளைண்ட்ல வந்து பாலியல் ஒரு வழக்கு இருக்க மாதிரி கொண்டாந்தாரு. கொண்டாந்து அதை வந்து அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹைகோர்ட்ல வந்து பெயில் போட்டது. பெயில் போட்டப்ப ஹைகோர்ட் வந்து பெயில் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. இரண்டாவது பெயில் பெட்டிஷன் வந்து நான் போட்டேன். நான் போட்டப்ப வந்து அதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய ரிப்போர்ட்டை வந்து கேட்டு கால் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய ரிப்போர்ட்டை வந்து அடிப்படையில் வந்து பெயில் வந்து கிராண்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து சொல்றது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி வந்து இது வந்து இதை வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இந்த அந்த இவங்க வந்து கேஸ் நடத்துறத பார்த்தாக்கா வந்து நாங்கள் மனுதாரர் சொல்றது அத்தனையும் உண்மையா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மனுதாரர் என்ன சொன்னாங்கன்னா, இதுல பாலியல் கிடையாது, பாலியல் வழக்கு கிடையாது, இது வந்து சிவில் சிவில் சூட்டு. இது சிவில் சூட்டு வந்து கிரிமினலாக கன்வெர்ட் பண்ணி இதை வந்து இதை இதை வந்து இதை வந்து தப்பாக வந்து இதை கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து ஆஹ், இது வந்து இந்த கேஸ் வந்து எங்களுக்கு சாதகமாக இது பண்ணணும்னு சொல்லி சொல்லி அதை முழுக்க முழுக்க நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து தீர்ப்பாயிருக்கு. தீர்ப்பு வந்து பெயில் கிராண்ட் ஆயிடுச்சு.
நீதிபதி யார்?
பெயில் ஆன்டிசிபேட் பெயில் கிராண்ட் ஆயிடுச்சு.
சார், நான் நேரு ஸ்கூல்ல நாலு
சொத்து சொத்துல வந்து இவருக்கு வந்து
சிவில் டிஸ்பியூட்டை அப்படியே கிரிமினல் தான் மாற்றணும்.
பில்லு படி
பில்லு படி பில்லு படி வந்து இவருடைய ஹஸ்பண்டோட பாட்டி வந்து இவருக்கு வந்து பில்லு எழுதி வச்சிருக்காங்க. அந்த நாலு ஸ்கூலும் வந்து இப்போ இப்போ கரஸ்பாண்ட் இப்போ இருக்க கரஸ்பாண்ட் இவருக்கும் இவருடைய மகனுக்கும் மகனுக்கும் அவருடைய சன்னதிகாருக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. அதை வந்து அவங்க இவங்களோட அப்பா வந்து ஒத்துக்கல. அவரு ஒத்துக்காம வந்து பல பல விஷயம் ப- அவரோட அக்காவும் இவருடைய அக்காவும் அக்காவும் இவருடைய பெரியப்பாவும் இது வந்து ஏற்றுக்கல.
மகளிர்.
அதை வந்து அதனால வந்து பல விதத்துல வந்து இவங்க வந்து கேஸ் போட்டு இவங்க தொ- தொந்தரவு பண்ணாங்க.
கடவுளுடைய புண்ணியத்தினால நான் வந்து நான் நம்புற ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து எங்களை காப்பாத்திருக்காரு இந்த இவ்வளோ பெரிய விஷயத்துல. ஆஹ் இதுல வந்து எனக்கு வந்து உறுதுணையா வந்து ஆஹ் சித்தப்பா சித்தி எல்லாம் வந்து ப்ளஸ் வந்து போலீஸ், கலெக்டரு, அவங்க நீதித்துறை கலெக்டரு, அப்புறம் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், இதை இந்த ரிப்போர்ட்டை வச்சு நீதித்துறை வந்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்து ஆஹ் இப்போ ஆர்டர் வந்து வெளியே வந்திருக்கு. எனக்கு வந்து பெயில் கிராண்ட் ஆகி அவங்க அவங்க மேலதான் மிஸ்டேக்கு. அவங்க வந்து அந்த மெட்டில்டான்ற டீச்சர் வந்து ஆஹ் அவங்களோட தூண்டுதலின் பேர்ல இன்னும் ரெண்டு பேர் டீச்சர்ஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டதை வந்து போட்டதா போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஐசி கமிட்டி, இன்டர்னல் கமிட்டின்னு வந்து இவங்களா வந்து ஃப்ராடுலண்டா வந்து ஐசி கமிட்டிக்கு உண்டான டெபனிஷனே இல்லாம அவங்க வந்து ஒரு கமிட்டியை ரெடி பண்ணியிருக்காங்க, மூணு லாயரை வச்சு. ஆஹ் அப்புறம் மீதி எல்லாம் இவங்களா வந்து பண்ணி அதுல வந்து லாயர்லாம் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க அது பண்ணியிருக்காங்கன்னு இவங்களா வந்து ஏத்தி அதை வந்து கோர்ட்டுக்கு வந்து கோர்ட்டை மிஸ்கைட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதையும் வந்து ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து சிவில் கேஸ்ல என்ன மோட்டிவ்னா, சிவில் கேஸ்ல வந்து ஆஹ் பணத்தை வந்து ஆஹ் கையாடல் பண்ணியிருக்காங்க அவங்க பீரியட்ல. எங்க அப்பா வந்து முன்னாடி கரஸ்பாண்ட், அவங்க வந்து பணம் கையாடல் பண்ணி அது இன்கம் டேக்ஸ்ல வந்து பேங்க் அக்கௌண்ட்லாம் இப்போ ஸ்கூலுக்கு வந்து ஃப்ரீஸ் ஆயிருக்கு. அவங்க பீரியட்ல உள்ளதுக்கு இப்போ ஃப்ரீஸ் ஆயிருக்கு. அது ஒண்ணு. அப்புறம் வந்து ஸ்கூல் சொசைட்டியோட பணத்தை எடுத்து சொந்த நபர்கள் அவங்கவுங்க பேர்ல, எங்க அப்பா, அவங்க அண்ணன், அவங்க அக்கா பேர்ல வந்து அவங்க லேண்ட் வாங்கியிருக்காங்க சொசைட்டியோட பணத்தை எடுத்து. இந்த மாதிரி காரியங்கள்லாம் அவங்க செஞ்சு அதுக்கு வந்து இப்போ இன்கம் டேக்ஸ் இதுக்கெல்லாம் நான் நோட்டீஸ் விட்டது வந்து என் மேல உள்ள மோட்டிவ். அதுக்கு வந்து இந்த மூணு பேரை தூண்டுதல் பண்ணி அவங்களை தொந்தரவு கொடுக்க வச்சாங்க. தொந்தரவு கொடுக்க வச்சு தொந்தரவின் உச்சகட்டமா போய் போலீஸுக்காரங்கிட்ட இந்த மாதிரி வந்து பாலியல் கேஸை வந்து பதிய வச்சிருக்காங்க. போஸ்ட் சட்டத்தை தவறா உபயோகிச்சிருக்காங்க. ஆர்டரை வந்து ஏற்கனவே வந்து ஜட்ஜி ஏற்கனவே முந்தின ஆர்டர்ல செக்ஷன் ஃபோர்டீனை பத்தியும் இதுல வந்து இதனால பனிஷ்மெண்ட் ஆகும் அவங்களுக்குன்றதையும் கொடுத்துருக்காரு.
உங்க மேல பாலியல் குற்றம் டீச்சர்ஸ்
டீச்சர்ஸ் டீச்சர்ஸ் ஒர்க் பண்ற ஒரு டீச்சர், அவங்க கூட ரெண்டு இன்னும் ரெண்டு டீச்சர்ஸ் தூண்டுதலின் பேரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
உங்க ஒர்க் பண்ண டீச்சர்.
இதுக்கு இடையில எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும், எனக்கு என் குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேணும். அது இவங்கனால இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்கன்ற அச்சத்திலையும் பயத்திலையும் நாங்க இருக்கோம்.
ஓ.
சேத் டேனிராஜ் பேசிங்க.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.